எனக்குரியாது என் பூ போட்டு மட்டும்தான் போகும் நான் சேர்த்தேன் நானேல பாடையில போயிடுறேன்

எனக்கு இப்ப இவரை அடிச்சா அவ என் புள்ள அடிப்பேன் உதப்ப அத கேட்கறதுக்கு நீ யாருடி இனிமே எனக்கும் உரிமை இருக்கு நீங்க இவரா

மேடம் நான் வந்து ஃபைல் எடுத்துற மேடம் ஃபைல் எடுக்கறாமா மேடம் எந்த ஃபைல் மேடம் அது பக்கத்துல இருக்கு அந்த ரெண்டாவது ஃபைல் இரண்டாவதா எங்க இருந்து இரண்டாவது மேடம் ஐயோ அதாங்க அந்த ஃபைல் தான் உங்க கண்ணுக்கு தெரியலையா இதுவா அதா ஃபைல் எடுக்க போறது விட்டு மேரத்தை கையில எடுத்துட்டானே

Bye! <coughs> hey.

போது <affiliated ytog> <f connected> அட்ரஸ் கேக்குறது நேரா ஆபீஸ்ல வந்துறதா என்னது என்னது இங்கிலீஷ்ல போட்டுருக்கு இங்கிலீஷ் தெரிஞ்சா நான் எங்க பியூனா வேலை வாக்க போறேன் ஆஹ் நீங்க ஒன்னு பண்ணுங்க இப்படியே நேரா போனா யூ டர்ன் வரும் அங்க ஒரு சிக்னல் இருக்கு அங்க ஒரு கான்செப்ட் இருப்பான் அவன் கேட்டா கரெக்டா சொல்லிடுவான் ஆஹ் போங்க போங்க எங்க அது கொடு குட் மார்னிங் சார் சார் என்ன சார் மேனேஜர் சார் மேனேஜர் சார் ஒரு பர்க் பண்ணி சார் சார் ஒரு சும்மா டைம் பாஸ்க்கா பேசிக்கிட்டு வேற ஒண்ணே சார் மனுஷன் ஷட் அப் ஆபீஸ்ல பிகாஸ் தான் ரொம்ப முக்கியம் உங்க கூட வேலை செய்யற ஒரு ஸ்டாப் பத்தி இப்படி அசிங்கமா பேசுறீங்களே வெக்கமா இல்ல this is the first and last warning என் கேபினங்க சார் என் கேபினங்க வாங்க சார் குடிக்கப் போறேன் சொன்னா போதும் சைட்ல போய் ரைட்ல திரும்புங்க சார் ஒழுங்கா வேலைய பாரு

இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் நாராயண் சார் டேபிள் மேல வை ஆ ஓகே சாரி 10 மிஸ் ஆ சார் சாரிடா 10 மிஸ் வாயே புத்திட்ட ஒழுங்கா வேலை செய்யல நீ மிஸ் ஆயிடுவ அந்த ஃபைலை ஒழுங்கா இங்க வை இல்லன்னா எடுத்துட்டு போ ஆ ஆ வைக்கிறேன் வைக்கிறேன் இல்லன்னா பெசா பாத்தற போற என்ன விட நான் சாகணும் சாகப்பூர் அளவுக்கு உங்களுக்கு என்ன வாந்தி எங்க அப்பா எதாவது சொன்னாரா அப்படி என்ன வாந்தி சொன்னாரு रात्री தூங்க போறதுக்கு முன்னாடி ரெண்டு ரத்தாலி படுத்து உள்ள தள்ளிட்டு தூங்குன்னு சொன்னாரு உள்ள தள்ளிட்டு தூங்குன்னு சொன்னாரா அப்ப எங்க அம்மா எதாவது அப்படி சொன்னா நீ அளவுக்கு இந்த நல்லா சொல்றாங்க கட்ட சொன்னதுக்கெல்லாம் யாராவது அதுக்கும் இல்ல என்ன நாட்டி நடந்துச்சு நான் ரோட்ல போயிட்டு இருந்த போது ஒருத்த என்ன பாத்து மூணாம் அப்புறமா இப்படி காண வலிச்சா எனக்கு போயிருவாங்க

அது குவீர்னு பத்திடாமாலி வச்சிரு. அப்ப நான் சத்ரவேனே சத்ரவேனே ஏதோ சின்ன புள்ளைக்கு தூளால போய் சந்தோஷமா ஜெயிலுக்கு அனுப்பாம சார் சிலிண்டர் வந்திருக்குதே. சமயக்கட்ட ஆ கமலா ஆரஞ்சு சீதா மாம்பாயா ஆ கமலா ஆராய்

பார்த்தாலும் எங்க அத்துல அஞ்சு மணிக்கு அலாரம் வச்சது ஆலாம் இங்க நேரம் கிடைக்குது பயங்கர பிஸி ஒரே ஒரு நாள் லீவ் கிடைச்சது உன் ஞாபகம் வந்தது फ्लाइट ஒன்னு கிடைச்சது டப்புனு பறந்து வந்துட்டேன் இந்த உனக்காக துபாயில இருந்து ஒரு பிரசன்டேஷன் வாங்கி வந்திருக்கேன் பிரியா ஏ பிரியா இங்க வாடி வாடிங்க வாறேன் ஆடி அசய் சொல்லாத பாரு ஏனா பச்சியா துபாய்ல இருந்து ஆபரண்ட் நமக்கு கிஃப்ட் வாங்கி இருக்கான் பச்சியா அளை ஆட அளை ஆட அள்வா அள்வா அங்க மோவா உள்ளே போயி டேய்

இந்த பொம்மைய யார் முன்னாடி நீ நிக்க வைக்கிறியோ அவங்க உண்மை பேசுறாங்களா பொய் பேசுறாங்களான்னு காமிச்சு கொடுத்துருவா சரி எனக்கு பிளைட்டுக்கு நேரமாச்சு இந்த பொம்மைய வச்சு நீ உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கோ சரி சரி பாத்து போ பை பாய் ரெண்டு வாங்கிட்டு வந்த பொம்மையால இனிமேல் யாருமே என்கிட்ட போய் பேச முடியாது முதல்ல இவ்வளவு செக் பண்ணி பாப்போம் அப்படியா ஒண்ணு இல்ல உங்க வீட்டுக்கு பக்கத்து வீடு எய்த்த வீடு மூணாவது வீட்டுல யாராவது வாலிப பசங்க இருந்திருப்பாங்கல்ல அவங்கள யாராவது நீ லவ் பண்ணிருக்கியா Ayo! Oh, yeah. Ah! Oh, noda. Ah, ayo. Em, bende pet. Ayo. Ah, oh, udah uh, uh, <coughs> <coughs> oh, pet. <coughs> 4 அஞ்சு 5 6 7 8 9 மேல கருது. அது சண்டாலி இன்னும் மனசுக்குள்ள எவ்வளவு மர்ச்சுக்கே தெரியே நீ செஞ்ச தப்பெல்லாம் இந்த பொம்மைய வச்சு உண்மைய கண்டுடிக்லா எங்க அப்பா ஒண்டி புள்ளி லடி

பழம கேட்கா நான் தரேன் கேட்குதா வாடா என்னடா காலங்கத்தாலும் சண்டை வர நினைச்சுட்ட வாடான பாத்தியா <laughs> <laughs> <Okay, bye. laughs> <laughs> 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 வேங்காவணே எப்படி வரவழைக்கிறதுன்னு எனக்கு நல்லா தெரியும். டேய், எவடாวะ? டாம் பாபு அங்க என்ன சத்தம்? ஏய் அம்மா, நீ எத ஊற்று? நான் உங்களை பாத்துக்கறேன். யார் இது? எங்க ஊட்ல பாಳೆ

டேன ஒரே விளையாட்டு விளையாடி போர் அடிக்குதுடா இன்னைக்கு நான் உனக்கு சொல்றேன் ஓகே நீ போறவன் bowler ஒரு கிராம ஃபீல்டர் அததானே அதானே டேய் ஓகே செக್ರಿட்டரி வீட்ல வேண்டா 4 US சென்டி வீட்ல வேண்டா 6 ஓகேவா ஓகே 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 தங்க மாதிரி இந்த ஜன்னல் உஞ்சிருச்சு யாராவது